இந்த சேனல் முற்றிலுமாக உதவும் நோக்கத்துடனே ஆரம்பிக்கப்பட்ட சேனல். நான் ஒரு ஊழியக்காரியும் அல்ல, வசதி வாய்ந்தவளும் அல்ல. என்னால் உதவி செய்ய முடியவில்லை என்ற நோக்கத்துடனே ஆரம்பிக்கப்பட்ட சேனல். ஐம்பது சதவீதம் ஊழியத்திற்காகவும் ஐம்பது சதவீதம் இயலாமையில் உள்ளவர்களுக்காகவுமே. அது நீங்களாக கூட இருக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கலாம், ஆனால் முடியவில்லை என்ற ஏக்கமும் இருக்கலாம். இதன் மூலம் உங்களுக்கும் அதனுடைய பலன் கிடைக்கும். நமது சேனலில் திங்கள், புதன், வெள்ளி ஆகிய மூன்று நாட்கள் வீடியோ அப்லோட் செய்யப்படும். மொத்தம் நீங்கள் வாரத்திற்கு ஒரு பதினைந்து நிமிடம் ஒதுக்கினால் போதும். நீங்களும் உதவி செய்பவர்களாக ஆகலாம். வேதாகமத்தில் பயணிப்போமா? படைப்பின் வரலாறு. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அப்பொழுது பூமியானது ஒழுங்கற்றதாகவும் வெறுமையுமாக இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். முதல் நாள் படைப்பு. ஆதியாகமம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் மூன்று முதல் ஐந்து முடிய. வெளிச்சம் உண்டாக்கப்பட்டது. வெளிச்சமும் இருளும் வெவ்வேறாக பிரிக்கப்பட்டது. வெளிச்சம் பகல் எனவும் இருள் இரவு எனவும் பெயரிட்டார். இரண்டாம் நாள் படைப்பு. ஆதியாகமம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் ஆறு முதல் எட்டு முடிய. ஆகாய விரிவு உண்டாக்கப்பட்டது. ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலம், ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலம் என பிரிவு உண்டாக்கப்பட்டது. ஆகாய விரிவுக்கு வானம் என பெயரிட்டார். மூன்றாம் நாள் படைப்பு. ஆதியாகமம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் ஒன்பது முதல் பதிமூன்று முடிய. ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலமானது ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் செய்தார். வெட்டாந்தரை பூமி எனவும் சேர்ந்த ஜலம் சமுத்திரம் எனவும் பெயரிட்டார். மேலும் புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் விதையுடைய கனி விருட்சங்களையும் முளைப்பிக்கச் செய்தார்.
நான்காம் நாள் படைப்பு. ஆதியாகமம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் பதினான்கு முதல் பத்தொன்பது முடிய. பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் ஏற்பட வானம் என்கிற ஆகாய விரிவில் சுடர்கள் உண்டாக்கப்பட்டது.
பூமியின் மேல் பிரகாசிக்க வானத்திலே சுடர்களையும் நட்சத்திரங்களையும் ஏற்படுத்தினார். பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடர் மற்றும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார்.
ஐந்தாம்
ஐந்தாம் நாள் படைப்பு. ஆதியாகமம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் இருபது முதல் இருபத்தி மூன்று முடிய. ஆகாய விரிவில் பறக்கும் பறவைகளையும் நீந்தும் ஜீவ ஜந்துக்கள், நீர்வாழ் ஜந்துக்கள், சிறகுள்ள பட்சிகள், பறவைகள் ஆகியவற்றை உண்டாக்கினார்.
சமுத்திரத்தில் ஆறாம் நாள் படைப்பு.
ஆதியாகமம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் இருபத்து நான்கு முதல் முப்பத்தொன்று முடிய. தேவன் பூமியில் நாட்டு மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் படைத்தார். தனது சாயலாகவும் ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்கினார். மனுஷனை தேவ சாயலாகவும் படைத்தார். தேவன் மனுஷனை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஏழாம் நாள். ஆதியாகமம் அதிகாரம் இரண்டு இறை வசனம் இரண்டு முதல் மூன்று முடிய. தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரிகைகளை எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். வேதாகமத்தில் தொடர்ந்து பயணிக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். விரும்பினால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.